நடந்து வரும் இந்த வருட ஐபிஎல் சீசனில் நம்முடைய CSK அணியின் நிலைமை என்பது பலரும் அறிந்ததுதான். இந்த வருட ஐபிஎல் சீசனை பொறுத்தவரை நம்முடைய CSK அணிக்கு மட்டும் டெஸ்ட் ஐபிஎல் சீசன் போலத்தான் விளையாடி வருகிறது. ஆமாங்க, அந்த அளவுக்கு இந்த வருட ஐபிஎல் சீசனில் பவுண்டரி சிக்சர்களை CSK அணியின் பேட்டிங்கின் போது பார்க்கவே முடிவதில்லை. அத்தி பூத்தது போல இருபது ஓவர் பேட்டிங்கில் ஏதோ ஒன்று ரெண்டு பவுண்டரிகள் ஒன்று ரெண்டு சிக்சர்கள் என்றுதான் CSK பேட்ஸ்மேன்கள் அடித்து வருகின்றனர். அந்தளவுக்கு டெஸ்ட் மேட்சை மிஞ்சும் அளவுக்கு CSK அணியின் பேட்டிங் என்பது இந்த வருட ஐபிஎல் சீசனில் இருந்து வருகிறது. அதுவும் கடந்த சீசன் வரை தல தோனிக்கு இருந்த மதிப்பு என்பது இந்த சீசனில் வெகுவாக குறைந்துவிட்டது. ஏனென்றால் தல தோனி எப்போது பேட்டிங் செய்ய வருவார் என்று கடந்த சீசன் வரை எதிர்பார்த்து காத்திருந்த ரசிகர்கள் இந்த சீசனில் தோனி பேட்டிங் செய்து கொண்டிருக்கும் போதே ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் மைதானத்தை விட்டு வெளியேறிவிட்டனர். அந்த அளவுக்கு CSK அணி மீது ரொம்பவும் நம்பிக்கை இழந்து வருகின்றனர் CSK ரசிகர்கள். அதுவும் CSK அணி விளையாடும் போது, குறிப்பாக பேட்டிங் செய்யும் போது வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணமே இல்லாதது போல விளையாடி வருகிறது. இந்த வருட ஐபிஎல் சீசனில் இதுவரை நான்கு போட்டிகளில் விளையாடியுள்ள CSK அணி மூன்று போட்டிகளில் தோல்வியை தழுவியுள்ளது. ஆக இனிமேலும் CSK அணி சரியான பாதைக்கு திரும்பாவிட்டால் கண்டிப்பாக இந்த வருடம் பிளே ஆஃபுக்குள் CSK அணியால் நுழைய முடியாது. ஆகவே இதை அறிந்துதான் இப்போது CSK அணி அவசர மீட்டிங் ஒன்றை நடத்தி வருகிறது. அந்த மீட்டிங்கில் நிறைய அதிரடி முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. ரவீந்திர ஜடேஜா, ரவிச்சந்திரன் அஸ்வின் உள்ளிட்டோர் அதிரடியாக நீக்கப்பட்டு இளம் வீரர்களுக்கு ஆடும் லெவனில் வாய்ப்பு கொடுக்க உள்ளதாம் CSK. அது மட்டுமில்லாமல் ஜடேஜா, அஸ்வினை தவிர இன்னும் பல மாற்றங்கள் CSK அணியில் நிகழ இருக்கிறது. குறிப்பாக சீனியர் வீரர்களை ஓரம் கட்டிவிட்டு இளம் வீரர்களை வைத்து CSK அணியை கட்டமைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இப்படி செய்தால்தான் ஒருவேளை இந்த வருட ஐபிஎல் சீசனில் பிளே ஆஃப் செல்ல முடியவில்லை என்றாலும் அடுத்த வருட ஐபிஎல் சீசனிலாவது CSK அணி சிறப்பான அணியாக உருவெடுக்கும் என்பதற்காகவே இந்த ஒரு முடிவை CSK அணி நிர்வாகம் இப்போது எடுத்துள்ளதாம். அது மட்டுமில்லாமல் இந்த சீசன் என்பது ஐபிஎல்லில் தோனிக்கு மட்டுமே கடைசி சீசனாக இருக்காது என்றும் ஜடேஜா, அஸ்வின் உள்ளிட்டோருக்கும் இந்த சீசன் என்பது கடைசி சீசனாக இருப்பதற்கு வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஏனென்றால் இனிமேல் இளம் வீரர்களை வைத்து CSK அணியை கட்டமைக்க வேண்டும் என்ற முடிவை ஜடேஜா, தோனி உள்ளிட்டோரிடம் கேட்ட பிறகுதான் இத்தகைய முடிவுக்கு CSK நிர்வாகம் வந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. மேலும் தோனி, ஜடேஜா உள்ளிட்ட சீனியர்கள் அணியில் இருக்கும்போது இளம் கேப்டனான ருத்ராஜ் கெய்க்வாட்டால் முழுமையான முடிவுகளை எடுக்க முடியாததும் இத்தகைய தோல்விகளுக்கு காரணம் என்றும் சொல்லப்படுகிறது. ஆகவே அதற்கு தீர்வாகத்தான் இப்போது இளம் அணியினரை வைத்து புதிய CSK அணியை கட்டமைக்க CSK நிர்வாகம் முன்வந்துள்ளதாம்.